குமுதினி படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வு நெடுந்தீவு மண்ணிலே உணர்ச்சி எழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டது. நெடுந்தீவு குமுதினி படுகொலையின் முப்பத்தொன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் அமைந்துள்ள குமுதினி படுகொலையின் நினைவு தூபியில் நடைபெற்றது. நிகழ்வின் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுச் சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வும் உணர்வு எழுச்சியுடன் நடைபெற்றது. அத்தோடு பசுந்தீவு ருத்ரன் எழுதிய குமுதினி படுகொலை நினைவுகளை சுமந்த உப்புக்கடலை உரசிய நினைவுகள் என்ற கவிநூல் வெளியீட்டும் நெடுந்தீவு மாவிலா துறைமுகத்தில் தரித்து நிற்கும் குமுதினி படகில் நூல் சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகளால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. குமுதினி படகிலிருந்து கடலில் மலர் தூவி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்விலே முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. உயிரிழந்தவர்களின் நினைவாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பதினைந்தாம் தேதி இதே போன்ற ஒரு நாளிலே நெடுந்தீவு கடற்கரப்பில் நெடுந்தீவு மாவிலா துறைமுகத்திலிருந்து யாழ் புங்குடுதீவு குறிகட்டுவான் நோக்கி கடலிலே குமுதினி படகிலே மக்கள் பயணித்த போது கடற்படையினரால் ஏழு மாத பெண் குழந்தை பெண்கள் அடங்கலாக உட்பட முப்பத்தாறு பேர் நடுக்கடலிலே வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த நிகழ்விலே சிவகுரு ஆதீன குரு முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள், நெடுந்தீவு பங்கு தந்தை பத்திநாதன், மதத் தலைவர்கள், படுகொலையின் உயிரிழந்தவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்தினார்கள்.